பூத்திருக்கும் சித்திரையே காத்தருள்வாய் எங்களையே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. கல் சுமந்த என்னை சொல் சுமக்க வைத்த தமிழ்த்தாயே உன்னை வணங்குகின்றேன். கருவில் 10 மாதம் பெற்றெடுத்த தாயே உன்னையும் வணங்குகின்றேன். மிக அருமையான தமிழ் தொண்டினை தங்களது தொலைக்காட்சியின் மூலமாக செய்து வருகின்ற இந்த பண்புமிக்க அன்புமிக்க குடும்பத்திற்கு என்னுடைய தமிழ் சித்திரை திருநாள் வாழ்த்தினை தெரிவித்து கொண்டு வந்திருக்கும் என் போன்ற சகோதர சகோதரிகள், கவிஞர்கள், மாணவ மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, முதலில் இது பாரதிதாசன் பிறந்த மாதம் என்பதால் பாரதிதாசனுக்காக ஒரு கவிதையை முன்னதாகவே வழங்கிவிட்டு சித்திரை வசந்த காலமே வருக என்ற அந்த கவிதையையும் வாசிக்க இருக்கின்றேன். வாய்ப்பளித்த இந்த ஹலோ சிட்டி தொலைக்காட்சிக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து கொண்டு பாரதிதாசனுக்காக ஒரு கவிதையை முதலில் வழங்குகின்றேன். பாப்புலி பாவேந்தன் வெட்டி பயலையெல்லாம் வெட்டி வீழ்த்திடவே பாவேந்தன் வெடியாக புறப்பட்டான். வெட்டி பயலையெல்லாம் வெட்டி வீழ்த்திடவே பாவேந்தன் வெடியாக புறப்பட்டான். வெற்றி தமிழுக்கு உழைத்திட்ட காவலன் பட்டி தொட்டியெங்கும் பாமர மக்கள் உயர கெட்டியான பாட்டு தந்து சென்றான். கேடுகட்ட செயல்களை கொன்றான். ஒட்டிய வயிறுடன் உழைத்த தோழருக்கு ஓங்கிய பாக்குரல் கொடுத்தான். தட்டி பறித்துண்ட பாழுங்கூட்டத்தை தடியர்களை செயல் கண்டு ஆர்த்தான். முட்ட வந்தவரை ஒரு கை பார்ப்பேன் என்று, முட்ட வந்தவரை ஒரு கை பார்ப்பேன் என்று முத்தமிழ் வாழ இனம் காத்தான். ஆட்டி படைத்த அந்த அர்த்தமிலா சாதியை அடக்கி மனிதம் மனதில் சேர்த்தான். காட்டி கொடுத்துண்ட வஞ்ச நரிகளை கண்ணை குருடாக்கி கிழித்தான். கொட்டிய மழை போல் பாத்தந்து பாவேந்தன் கொடிய நஞ்சுகளை அழித்தான்.
சொட்டிய மையை குருதியை புனலாக்கி சோலையாய் தமிழ் மலரச் செய்தான். தீட்டிய கூர்வாளினைப் போல் சிந்தித்து திருந்தா கூட்டத்தின் மூட மறுத்தான். எட்டியாய் கசந்தவரும் எட்டியோடும்படி எழுச்சி முழக்கத்தின் குரலானான் பாவேந்தன். துட்டினை நம்பாது தூரிகையை நம்பினான். துட்டினை நம்பாது தூரிகையை நம்பினான். தூங்கிய தமிழனுக்கு சங்கொலித்தான். தட்டி தட்டி தமிழனை மேலுயரச் செய்து தாழ்வகற்றி தன்மான கரம் தூக்கிவிட்டவன் பாவேந்தன். ஊட்டி வளர்த்திட்ட தமிழன்னை நலம் பேணி உண்மை உணர்வை உரமாக்கியவன் அவன்தானே. சுட்டிடும் சூரியனாம் சுடராய் ஒளிர்ந்து சுரந்தான் மண்ணுக்கு இனிப்பானான். நாப்புலி வேந்தரும் நடுங்கும் வண்ணம் பாப்புலி பாவேந்தன் தமிழாகி வாழ்கின்றான். அவன் வாழ்க, அவன் பாக்கள் வாழ்க என்று கூறி வசந்தமே வா என்ற தலைப்பில் என்னுடைய கவிதைக்கு வருகின்றேன். கசந்த நெஞ்சங்களை கனிய வைக்க புத்தாண்டில் காலக்காற்றாய் வசந்தமே நீ வா. நிசமற்று போன நிலத்தில் நிம்மதி பூக்க புத்தாண்டில் நீ தெய்வமென காக்கவா. வசந்தத்தை இழந்து நோய் தாக்காது புத்தாண்டில் வாழ்வை வளமாக்க நல் விடிவினை தர வா. குசலம் விசாரித்து உயிர் நலம் பூத்திட புத்தாண்டில் கூப்பிடும் எங்களின் குறை தீர்க்கவா சித்திரையே குறை தீர்க்கவா. நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்ற வேனிலே வா. குறையின்றி வாழ்விருக்க நிறைகுடமாய் நீ வா சித்திரையே நிறைகுடமாய் நீ வா. இறைவன் போல் காட்சி தர வா. மறைகள் இங்கு மனித மனத்துள் மலர்ந்திட வா. கரைபடியா மனிதர்களை பூமிக்கு தந்திட வா. பறையோசை போல் நீ முழங்கி வா. பிறை முகமாய் வசந்தமே நீ வா. இரையின்றி தவிப்போர்க்கு இரையாகி வா. இறைந்து கிடக்கும் மனங்களை ஒன்றிணைக்கவா. துரைத்தனங்கள் செய்பவரை துலக்கிடவா. முறையற்ற செயல்களுக்கு முடிவு கட்டவா சித்திரையே வா. நரைத்த நெஞ்சுக்கும் நீ நலம் சூட்டவா. விரைந்து நன்மைகள் வீடேறவா சித்திரையே வீடேறவா. கரைந்து கவலை போக கனவு மெய்ப்படவா. கரைந்து கவலை போக கனவு மெய்ப்படவா. கரை சேரா ஏழைக்கு கை கொடுக்கவா சித்திரையே கை கொடுக்கவா. திரையாய் நாடு ஆகாதிருக்க திரை நடிகர்கள் மண்ணை ஆளாதிருக்க, கரையில்லா தலைவர்களை நீ கொண்டு வா சித்திரையே, கரையில்லா தலைவர்களை நீ கொண்டு வா. கொடுங்கோல் செய்பவரின் செங்கோல் போகவா, கொடுந்தேல் பாம்பு குணத்தவரின் கொடுமை அழிக்க வா வா. நடுங்கும் தேசத்தாய் மடியின் தீமை அறுக்க வா, பிடுங்கும் பீடை கைகளை முடக்க வசந்த தாயே நீ வா. படுந்துயரமெல்லாம் பனி போல் விலகிடவா, கடுங்கோபச் சூட்டை நீ குறைத்து வா, தொடுக்கும் செயலெல்லாம் வெற்றி பெறவா வசந்த தாயே நீ வெற்றி பெறவா. அடுக்கு மல்லி வாசம் வீசி அகத்தில் இன்பம் தா, அடுக்கு மல்லி வாசம் வீசி அகத்தில் இன்பம் தா, சித்திரை தாயே நீ வா. அன்னை ஊட்டும் பாலென வசந்த அன்னையே நீ வா, தென்னை போலே நீ தேவையெல்லாம் தரவா. புன்னகை தென்றல் புது கோலமாய் நீ வா, புது பொன்னை போல் வாழ்வு மின்ன வசந்த தாயே நீ வா. என்னுள் கவிதை மேகமாய் கருவெடுத்து வா, என்னுள் கவிதை மேகமாய் கருவெடுத்து வா. என் சொற்கள் மனித காயம் ஆற்றும் மருந்தாகி வா. உன்மடியில் வாழும் உயிர்களுக்கு துணையாய் வா சித்திரையே. உன் அழகு தோகையை விரித்து மண்ணில் வசந்தமாய் வா, வசந்தமாய் வா, வசந்தமாய் வா. வாய்ப்புக்கு நன்றி.